சற்றுமுன் வெளியான தகவல். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. பென்சன், பணிக்கொடை எதுவும் கிடையாது. அதை சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதிர்ச்சி தரும் ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அவர்களுடைய பென்சன், பணிக்கொடை கிடைக்காமல் போகும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கிறது. அதாவது மத்திய அரசு வேலைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் அவ்வப்போது பல புதிய அறிவிப்புகளை பெறுகின்றன. சில நேரங்களில் ஊழியர்களுக்கான ஒரு சில விதிகளில் மாற்றங்கள் செய்யப்படுகிறது. ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் இதை பற்றி அறிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. சில மாதங்களுக்கு முன்பு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை தொடர்பான ஒரு சில முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருந்தது. இது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மாதாந்திர சம்பளம் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் ஓய்வுக்கு பிறகு அவசியமான வசதியாக வாழ்க்கைக்கு ஓய்வூதியமும் பணிக்கொடையும் முக்கியம். மத்திய அரசு சமீபத்தில் பிறப்பித்த ஒரு சில உத்தரவுகள் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை தொடர்பாக ஒரு சில கடுமையான விதிகளை விதித்துள்ளன. ஊழியர்கள் அரசு நிர்ணயித்த விதிகளை மீறினால் அவர்களின் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையை வழங்க அரசு மறுக்கலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பா மத்திய அரசு சமீபத்தில் வெளியிட்ட ஒரு சில புதிய அறிவிப்பின் மூலம் மத்திய அரசு ஊழியர்கள் தங்கள் பணிக்காலத்தில் கடுமையான குற்றத்தை செய்தாலோ அல்லது அலட்சியமாக இருந்தாலோ அவர்களின் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை நிறுத்தப்படும் என்று அறிவித்துள்ளது. மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதியம் விதிகள் 2021 சமீபத்தில் செய்யப்பட்ட திருத்தத்தை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் தங்கள் கடமைகளை புறக்கணிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை ஊழியர்கள் முழு அர்ப்பணிப்புடன் பணியாற்றவும் முறையற்ற செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் ஊக்குவிக்கும் என்று கூறப்படுகிறது. அதே போல புதிய மாற்றங்களின் கீழ் ஊழியர்கள் ஒரு சில குற்றத்தில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையை அரசு ஓரளவு அல்லது முழுமையாக நிறுத்தி வைக்கலாம். இந்த விதி தற்போதைய ஊழியர்களுக்கு மட்டுமல்லாமல் ஓய்வு பெற்றவர்களுக்கும் பொருந்தும் என்று கூறப்படுகிறது. ஒரு ஊழியர் ஓய்வு பெற்ற பிறகு அவர் பணியில் இருக்கும் போது இந்த குற்றங்களில் குற்றவாளி என கண்டறியப்பட்டால் அவருக்கு ஏற்கனவே ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை வழங்கப்பட்டிருந்தால் அந்த தொகையை அரசு திரும்ப பெறலாம். தற்போது இந்த அறிவிப்பு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களை சென்றடைந்துள்ளது. வரும் நாட்களில் மாநில அரசு ஊழியர்களுக்கும் இந்த விதிகளை செயல்படுத்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் அரசு ஊழியர்கள் மற்றும் தங்கள் பதவிக்காலத்தில் ஒழுக்கத்துடனும் செயல்பட ஊக்குவிக்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு கடன் வழங்கும் அரசு மகளிர் சுய உதவிக்குழுவில் சாதனை. அதாவது சுய உதவி குழுவில் உள்ள பெண்களுக்கு ரூபாய் 1.12 லட்சம் கோடி கடன் வழங்கி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சாதனை படைத்துள்ளது. அதாவது பெண்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டை உள்ளடக்கிய செயல்பாட்டினை முதன்மை நோக்கமாக கொண்டு அனைத்து வறுமை ஒழிப்பு திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. பெண்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்காக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் என்ற ஒரு தனி நிறுவனத்தை தொடங்கியதன் மூலம் ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு அரசு திகழ்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி மகளிர் சமூக பொருளாதார மேம்பாட்டு அடைந்திட வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் முதன்முறையாக 1989ஆம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்தில் சுய உதவிக்குழு இயக்கம் என்ற இயக்கம் தொடங்கவித்தார். அவருடைய வழியில் ஆட்சி புரிந்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சரின் முதன்மையிலான திராவிட மாடல் ஆட்சிக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் தமிழ்நாடு துணை முதலமைச்சரின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. மகளிர் சுய உதவி குழுக்களில் பொருளாதார தேவையை கருத்தில் கொண்டு அவற்றின் தடையற்ற செயல்பாடுகளுக்காக வங்கி கடன் இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாடு முதலமைச்சரின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற 2021 முதல் 2022ஆம் ஆண்டு இரண்டாம் நிதியாண்டில் 4,08,740 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 21,392.52 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் 2022 முதல் 2023ஆம் நிதியாண்டில் 4,49,209 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 25,642.1 கோடியும், 2023 முதல் 2024 நிதியாண்டில் 4,79,350 சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 30,074.76 கோடி வழங்கி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. அதேபோல 2024 முதல் 2025ஆம் நிதியாண்டில் ரூபாய் 35,000 கோடி வங்கி கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 4,84,659 சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 35,189.87 கோடி வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. 2025 முதல் 2026ஆம் நிதியாண்டுக்கான நிலையற்ற கையில் சுய உதவிக்குழு மகளிருக்கு ரூபாய் 37,000 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பு வழங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்துள்ளதை தொடர்ந்து 7/5/2025 வரை 7,917 சுய உதவிக் குழுக்களுக்கு 698.87 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல தமிழ்நாடு முதலமைச்சரின் தலைமையிலான அரசு நான்காண்டுகளில் 18,29,875 சுய உதவிக் குழுக்களை சேர்ந்த 2,37,88,375 சுய உதவிக்குழு பெண்களுக்கு ரூபாய் 1,12,998.3 கோடி வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சாதனை படைத்து சுய உதவிக் குழுக்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து வருவதாக தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.